ஸோ 2 நாளுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசிம் முனீர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு வருஷத்துல 2 பில்லியன் டாலர் நாங்கள் வந்து சம்பாதிக்க போகிறோம். பலூச்சிஸ்தானில் மிகப்பெரிய கனிம வளங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதுலேருந்து நாங்கள் லாபம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இல்லாமல் பாகிஸ்தானோட எக்கனாமி, இந்தியாவோட எக்கனாமி, இது ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன கம்பேரிசனை பார்க்க போகிறோம். நான் உங்கள் கார்த்தி, irumunai kathi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட ராணுவ தளபதி ஒரு புது விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவங்க நாட்டில் ரேர் எர்த், அதாவது அரிய கனிமங்கள் வந்து நிறைய இருக்குதான். அதனால பாகிஸ்தானுக்கு வருஷத்துக்கு 2 பில்லியன் டாலர் அளவுக்கு, அதாவது இந்திய மதிப்புல 17,500 கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து வருமானம் வரும் வருஷத்துக்கு அப்படின்னு சொல்றாரு. இத அமெரிக்காவோட அதிபர் donald trump உம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தானோடைய கனிமங்கள் மேல ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்ல. பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் அமெரிக்கா உட்பட உலக நாடுகிட்ட, நீங்க எங்க நாட்டுல முதலீடு பண்ணுங்க, உங்களுக்கு எங்ககிட்ட இருக்கிற கனிமங்கள் மூலமா நிறைய லாபம் கிடைக்கும்னு சொல்லி நம்ப வச்சுட்டு இருக்காரு. இதையே அமெரிக்க வெளியுறவு செயலாளர் கூட பாகிஸ்தான் சுதந்திர தினத்தன்னைக்கு பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு நாடுகளுக்கும் இடையே கனிம வளங்கள் பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இது ஒரு பழைய கதை தான். பாகிஸ்தான் ஏற்கனவே பிரேசில், அமெரிக்கா, சீனா மாதிரி பல நாடுங்ககிட்ட இந்த மாதிரி பேசி முதலீடை வாங்க முயற்சி பண்ணியிருக்கு. ஆனா அங்க பாதுகாப்பு சரியில்லாததுனால முதலீடு பண்ணின கம்பெனிகள் லாபம் பார்க்க முடியாம கையை சுட்டுக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. பாகிஸ்தான் பலுச்சிஸ்தான் பகுதியில இருக்கிற பிரச்சனையில சரி பண்ணவும் இந்த கனிமங்கள் கதையை சொல்லிக்கிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. பலுச்சிஸ்தான்ல எந்த வளம்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பலுச்சிஸ்தான் பாகிஸ்தானோட மிகப்பெரிய மாகாணம். 2000ல இருந்து BLA அப்படின்னு சொல்லக்கூடிய பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, அதாவது ஒரு போராட்டக்குழு, அங்க எங்களுக்கு தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வளம் அதிகமா இருக்குன்னு சொல்லக்கூடிய பலுச்சிஸ்தான் மக்களோட வருத்தங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரசாங்கத்துல பிரதிநிதித்துவம் இல்லை. அதாவது மத்திய அரசாங்கத்திலையும் இராணுவத்திலையும் பலுச்சிஸ்தான் பீப்புள் எந்த ஒரு முக்கிய பதவியிலையோ இல்லை எந்த ஒரு விஷயத்திலையோ அவங்கள இன்வால்வ் பண்ணவே மாட்டாங்க. ரெண்டாவது அவங்க சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, வளங்கள்லாம் சுரண்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பலுச்சிஸ்தான்ல நிறைய கனிம வளங்கள் இருக்கு. நிலக்கரி, தங்கம், தாமிரம், எரிவாயுன்னு நிறைய இருக்கு. ஆனா பாகிஸ்தான் அரசாங்கம் இந்த வளங்களை சுரண்டிட்டு பலுச்சிஸ்தான் மக்களுக்கு போதுமானதை தரதில்லைன்னு குற்றம் சாட்டப்படுது. சைன்டாக் சுரங்கம். இந்த சைன்டாக் சுரங்கம்ன்றது இதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். சைன்டாக்ல ஒரு பெரிய தங்க அப்புறம் தாமிர சுரங்கம் இருக்கு. இத ஒரு சீனா கம்பெனி தான் நடத்திட்டு இருக்காங்க. இதுல வர வருமானத்துல ரொம்ப கொஞ்சம் தான், அதாவது மினிமம் 5% தான் பலுச்சிஸ்தான் மக்களுக்காக செலவிடப்படுது. மீதிய பாகிஸ்தான் அரசாங்கமும் சைனாவுடைய அந்த கம்பெனியும் எடுத்துக்குதுன்னு மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இல்லை. கனிம வளங்கள் நிறைய இருந்தும் சாகி மாவட்டம் ரொம்பவும் பின்தங்கிய நிலையில தான் இருக்கு. அங்க வேலை செய்யறவங்களுக்கு கம்மியான சம்பளத்துல ஆபத்தான வேலைகளை கொடுக்கப்படுறதுன்னு சொல்லப்படுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மோசமான வாழ்க்கை தரம். பலுச்சிஸ்தான் எப்பயுமே பாகிஸ்தான்லேயே ரொம்பவும் பின்தங்கிய மாகாணம் தான். கல்வி, மருத்துவம், வாழ்க்கை தரம் எல்லாமே ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. 2017 அங்க மனித மேம்பாட்டு குறியீடு, அதாவது HDIன்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப குறைவா இருக்கு. அதாவது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா 0.421 தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இதுவே பக்கத்துல இருக்கிற பஞ்சாப் மாநிலத்துல 0.732 இருக்குதுன்னு சொல்லப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகள். பலுச்சிஸ்தானிய மனித உரிமை ஆர்வலர்கள் பாகிஸ்தான் ராணுவம் மக்களை ரொம்பவும் துன்புறுத்துறாங்கன்னு, அதிக பலத்தை பயன்படுத்துறாங்கன்னு தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கானவரை காணாம போக வச்சுட்டாங்க, சட்டத்துக்கு புறம்பா கொன்னுட்டாங்கன்னு போராட்டக்காரர்கள் சொல்றாங்க. ஆனா பாகிஸ்தான் அரசாங்கமோ ராணுவமோ இதெல்லாம் பொய்ன்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த பாகிஸ்தான்லயும் வெளிநாடுகள்ல இருக்கிற சில மனித உரிமை அமைப்புகள் நிறைய தடவை எழுப்பியிருக்காங்க. காணாம போனவங்களோட குடும்பத்தினர் பாகிஸ்தான் உச்சநீதிமன்றத்துல வழக்கு கூட போட்டிருக்காங்க. சிறப்பு விசாரணை கமிஷன் அமைச்சு இதை பத்தியும் விசாரிக்கலாம் அப்படின்றதெல்லாம் போயிட்டு தான் இருக்கு. இதுக்கப்புறம் பிஎல்ஏ தாக்குதல் முறைகள் மாறிடுச்சு. பிஎல்ஏ ஆரம்பத்துல அரசாங்கத்தோட சொத்துக்களை தான் தாக்குனாங்க. ஆனா சமீப காலமா சீன குடிமக்களையும் அங்க கட்டமைப்புகள்ல வேலை செய்யற சீனர்களையுமே தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பலுச்சிஸ்தானுக்கு இந்திய பெருங்கடல்ல ஒரு முக்கியமான கடற்கரை இருக்கு. சீனா தங்களுடைய பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவின் கீழே இங்க நிறைய முதலீடு பண்ணியிருக்காங்க. குவாதர்ல ஒரு பெரிய துறைமுகம் கட்டியிருக்காங்க. ஆனா இந்த முதலீடுகளால உள்ளூர் மக்களுக்கு எந்த பயனும் இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. பாகிஸ்தான் அரசாங்கம் திட்டமிட்டு தங்களை புறக்கணிக்கிறதாகவும் அவங்க நம்பிட்டு இருக்காங்க. 2018 பிஎல்ஏவோட தற்கொலைப்படை டால்பன்டின் அப்படின்ற ஒரு நகரத்துல வேலை செஞ்ச 3 சீன பொறியாளர்களை கொல்றாங்க. அதே வருஷத்துல கராச்சியில இருக்கிற சீன தூதரகத்தையும் அவங்க தாக்குறாங்க. ஆனா அந்த தாக்குதல்ல சீனர்கள் யாருக்கும் எதுவும் ஆகல. பிஎல்ஏவுக்கு நிறைய இளைஞர்களும் படிச்சவங்களும் ஆதரவு தர்றாங்க. அரசாங்கத்தோட நடவடிக்கையும் சீனாவோட இருப்பும் தான் இங்க இருக்கிற அனைத்து வளங்களையும் சுரண்டுறாங்கன்னு அந்த இடத்து மக்கள் நம்புறாங்க. 2022 ஒரு பெண் பட்டதாரி மாணவி கராச்சி பல்கலைக்கழகத்துல ஒரு தற்கொலைப்படை தாக்குதலை நடத்துறாங்க. 3 சீன ஆசிரியர்கள் கொல்லப்படுறாங்க. சமீப காலத்துல கூட பிஎல்ஏவோட நடவடிக்கைகள் ரொம்ப அதிகமாயிடுச்சு. போன வருஷத்துல மட்டும் 150க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை பாகிஸ்தான்ல பிஎல்ஏ வந்து நடத்திருக்காங்க. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா குவாட்டா ரயில் நிலையம், கராச்சி விமான நிலையத்துக்கு பக்கத்துல சீன தொழிலாளர்களை ஏத்திக்கிட்டு போன வண்டி மேலையும் தாக்குதல் நடத்தினாங்க. ஆனா சமீபத்துல ஒரு ட்ரெயினையே கடத்தினது ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்த நிறைய திட்டம், பணம், உளவுத்துறை தகவல் எல்லாம் தேவைப்படும். இது BLA ரொம்ப வளர்ந்துட்டாங்கன்னு காட்டுது. இப்படி ஒரு பெரிய பிரச்சனை அங்க இருக்கும் பட்சத்துல ஏற்கனவே பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கூட அவங்க நாட்டுல தங்க சுரங்கம் இருக்கு, கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி பேசியிருக்காரு. பாகிஸ்தானிய தலைவர்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய கனவுகளை காட்டுறது ஒரு வழக்கமான விஷயம்தான். ஓகே, இது ஒரு புறம் இருக்க, அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ பாகிஸ்தானோட சுதந்திர தின வாழ்த்துக்கள்ல கனிமங்கள் மற்றும் எரிபொருள் போன்ற புதிய பொருளாதார ஒத்துழைப்பு பகுதிகளை ஆராய அமெரிக்கா ஆர்வமோட இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அமெரிக்க அதிபர் donald trump பாகிஸ்தான்ல பெரிய எண்ணெய் வளங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. பாகிஸ்தான் அமெரிக்கா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு எதிர்காலத்துல இந்தியாவுக்கு எண்ணெய் விற்கலாம்னு கூட ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. நிபுணர்கள் சொல்றது என்னன்னா, பாகிஸ்தான் பல வருஷமா வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கனிமங்கள்ல முதலீடு பண்ண சொல்லி நிறைய முயற்சியை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாப்ல. சீனா, பிரேசில், அமெரிக்கா இது மாதிரி பல நாடுகள்கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா பல நிறுவனங்கள் பாகிஸ்தான்ல பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க முதலீடு பண்ண முன் வரல. பாகிஸ்தானோட 2D அப்படின்னு சொல்றாங்க. 2Dனா முதல் டி டெப்ட், அதனுடைய கடன், அது என்னன்னு பார்ப்போம். பாகிஸ்தானோட மொத்த அரசாங்க கடன் 269 பில்லியன் US dollar, அதாவது 76 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ரூபாய். இதை வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையா அந்த நாடு பண்ணியிருக்கு. இந்த 4 வருஷத்துல மட்டும் கடன் 2 மடங்கு ஆயிடுச்சு. கடந்த 10 வருஷத்துல 5 மடங்கா மாத்திருக்காங்க. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இப்போ எந்த நாட்டுக்கு போனாலும் பிச்சை பாத்திரத்தை தூக்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னு தான் அவங்க பேசுறாங்கன்னு சொல்லி அவரே வெளிப்படையா ஒரு பத்திரிகை மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. மொத்த அரசாங்க செலவுல 47% வெறும் கடனை திருப்பி செலுத்துக்கே தான் போகுது. இது எவ்வளவு பெரிய சுமையா இருக்குன்னு பாருங்க. சர்வதேச நாணய நிதியம், அதாவது IMF நிறைய நிபந்தனைகளை விதிச்சு தான் பாகிஸ்தானுக்கு கடன் தராங்க. மானியங்களை குறைக்க சொல்றது, வரி வருவாயை அதிகப்படுத்த சொல்றதுன்னு நிறைய நிபந்தனைகள் இருக்கு. பாகிஸ்தான் அரசாங்கம் GDP வளர்ச்சி 4.2% இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனா இது தெற்காசியால இருக்கிற மற்ற நாடுகளோட ஒப்பிடும்போது ரொம்ப கம்மி. மற்ற நாடுகள் 2025ல 6% வளரும்னு கணக்கிடப்படுது. முதல் டி அது வந்து டெப்ட், அதை பத்தி பார்த்துட்டோம். ரெண்டாவது டி என்னன்றதை பார்ப்போம். ரெண்டாவது டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ். பாகிஸ்தானோட ராணுவ செலவு 20% அதிகப்பட்டிருக்கு, அதாவது 9 பில்லியனா மாறி இருக்கு. பாகிஸ்தான் ரூபாயில இது 2.55 ட்ரில்லியன் சொல்லப்படுது. இது இந்திய ராணுவத்தோட செலவோட ஒப்பிடும்போது ரொம்ப கம்மி தான். இந்தியா இந்த வருஷம் மட்டும் 77 பில்லியன் டாலருக்கு மேல ஒதுக்கியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டை பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா கூட நடந்த சமீபத்திய மோதலை காரணம் காட்டி நியாயப்படுத்துறாங்க. பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து ராணுவ தளவாடங்களை வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. இதுல 40 J-35 stealth fighter jet விமானங்களும் அடங்குது. KJ-500 விமானம் இருக்கு. HQ-19 ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் இருக்கு.
இந்த J-35 jet விமானங்களை சீனா வெளிநாட்டுக்கு விற்கிறது இதுதான் முதல் தடவை. இந்த அறிவிப்புக்கு அப்புறம் சீனா ராணுவ நிறுவனங்களோட பங்குகள் அதிகமாயிடுச்சே தவிர பாகிஸ்தானுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. மொத்த இராணுவத்தோட செலவு 11.67 பில்லியன், அதாவது 3.29 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ரூபாயா இருக்கும். இராணுவத்தோட ஓய்வூதியமும் இதுல அடங்குதுன்னு சொல்றாங்க. இந்த இராணுவ செலவுகள் மக்களோட நலனுக்காக பயன்படுத்த வேண்டிய நிதியை குறைக்குதுன்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. மக்கள் நலன், அதாவது உலக வங்கியோட தகவல் படி பாகிஸ்தான்ல 45% மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்காங்க. 1.9 மில்லியன் மக்கள் இந்த வருஷம் வறுமைக்கு கீழே வந்திருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஓகே, இப்போ ஒரு சின்ன கம்பாரிசனை நம்ம பார்ப்போம். இந்தியாவோட பொருளாதாரத்துக்கும் பாகிஸ்தானோட பொருளாதாரத்துக்கும் ஒரு 5 காரணங்களை வச்சு நம்ம பார்க்கலாம். இந்த டேபிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இது வந்து இந்தியா பாகிஸ்தானோட ஒரு ஒப்பீடு. 2024ல இருந்து 2025க்கு தோராயமான புள்ளி விவரங்களை நான் இங்கே போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிடிபி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இது இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா 4187 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் இதனோட இந்தியாவோட ஜிடிபி. பாகிஸ்தானோடதோ சுமார் 399 பில்லியன் அமெரிக்க டாலர். இந்தியா பாகிஸ்தானை விட சுமார் 10 மடங்கு பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு. இந்தியாவோட மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஜிடிபி சுமார் 564 பில்லியன். பாகிஸ்தானோட ஜிடிபியை விட இது அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானம், பர் கேபிட்டா இன்கம். இந்தியாவோட பர் கேபிட்டா இன்கம் $2711. ஆனா பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா $1581. 2023ல இந்தியாவோட தனிநபர் வருமானம் பாகிஸ்தானை விட 1.85 மடங்கு அதிகமா இருந்துச்சு. இது ஒரு சாதனையா பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பட்ஜெட். இந்தியாவோட பாதுகாப்பு பட்ஜெட்டு 77.4 பில்லியன் US dollar. பாகிஸ்தானோட பாதுகாப்பு பட்ஜெட்டு 9 பில்லியன், அதாவது 2.55 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ரூபாய்கள். இந்த பாதுகாப்பு பட்ஜெட் தான் பாகிஸ்தானோட பட்ஜெட்ல மொத்த அரசாங்க செலவுல 14.5% இருக்கு. இது கடனை தவிர ரெண்டாவது மிகப்பெரிய செலவா பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்னு ரெண்டு கண்ட்ரியும் எவ்வளவு செலவு பண்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியா சுமார் 128.64 பில்லியன் டாலரை வந்து செலவு பண்ணுது. அதாவது நம்ம நாட்டு மதிப்புப்படி 11.21 லட்சம் கோடி ரூபாய். பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 14.9 பில்லியன் டாலரை வந்து செலவு பண்றாங்க. அதாவது அவங்க நாட்டு மதிப்புப்படி 4224 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ரூபாய். இந்தியா தன்னோட ஜிடிபியில 3.1% உள்கட்டமைப்புக்கு ஒதுக்குது. பாகிஸ்தான் வளர்ச்சி திட்டங்களுக்கு 4224 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ரூபாயை ஒதுக்குது. இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரிப்போர்ட். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், உலக மக்கள் தொகையில நம்ம தான் முதலிடத்துல இருக்கோம். இந்த ரிப்போர்ட் படி இந்தியாவுல வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கிற மக்கள் தொகையோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.6%. ஆனா இதுவே பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா மொத்த மக்கள் தொகையில 45% வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சமீபத்திய உலக வங்கியினோட மதிப்பீடு படி இங்கே நான் போட்டிருக்கேன். உலக வங்கியின்படி 2024 2025 பாகிஸ்தான்ல 1.9 மில்லியன் பேர் கூடுதலாக வறுமை கோட்டுக்கு கீழே போவாங்கன்னு சொல்லப்படுது. அடுத்த இண்டிகேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா பண மதிப்பு, அதாவது மணி வேல்யூ. இந்தியாவோட மணி ஒரு அமெரிக்க டாலருக்கு அகேன்ஸ்டா 87 ரூபா 3 பைசாவா இருக்கு. பாகிஸ்தானோட மணி ஒரு அமெரிக்க டாலருக்கு அகேன்ஸ்டா 283 ரூபாய் 6 பைசாவா இருக்கு. ஸோ இந்த டேபிள்ல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், எப்படி இந்தியா பாகிஸ்தானை விட பலமான ஒரு இடத்துல இருக்குன்றது உங்களுக்கு கண்கூடா தெரியும். இந்த ஒரு 5 காரணங்கள், இதை தாண்டி நிறையவும் இருக்கு, பட் முக்கியமான ஒரு 5 காரணங்களை மட்டும் நான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதுக்கிடையில அசிம் முனீர் அவர்கள் நம்ம நாட்டு மேல பயங்கரமா போர் தொடுப்பன்னு மிரட்டுறாரு. அது இல்லாம 2 வருஷத்துல அவங்க வந்து மிகப்பெரிய பணக்கார நாடாயிடுவாங்க, ஒரு வருஷத்துக்கு நாங்க வந்து 2 ட்ரில்லியன் அளவுக்கு சம்பாதிப்போம் அப்படி இப்படின்னு கதையை விட்டுட்டு இருக்காரு. இவங்க இதை முன்னாடி பல முறை சொல்லியிருக்காங்கன்றதையும் நான் இதுல சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல அவங்களால சக்சஸா இதை பண்ணவும் முடியாதுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸ்லாம் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. வேற எதனா பத்தி உங்களுக்கு ரிசர்ச் பண்ணி போடணும்னா கமெண்ட்ல போடுங்க. கண்டிப்பா அந்த டாபிக்கை பத்தி நான் ரிசர்ச் பண்ணி நான் வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம், thank you.